கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல கால நேரத்திலேயும் வேத தியான அனுதின மன்னா என்கிற வேத தியான நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இந்த நாள் மே மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளி சனிக்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலையும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வாரங்களிலே விசுவாசத்தை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக எபிரேயர் பத்து முப்பத்தி எட்டு, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். பாருங்க, இந்த வசனத்தில் நீதிமான் பிழைப்பதே விசுவாசத்தினால்தான். அப்போ ஒரு நீதிமானாக இருக்கிறவனிடத்தில் விசுவாசம் இல்லை என்றால் அவன் பிழைக்க முடியாது. ஸ்தோத்திரம். ஆண்டவர் அந்த வசனத்தை பவுலை கொண்டு திரும்ப எழுதும்போது பின்வாங்கி போவானானால் அப்படின்னு எழுதுகிற அந்த வார்த்தை எப்படி படிக்கலாம் அப்படின்னா, விசுவாசம் இல்லாமல் போனால் அவன் மேல் ஆண்டவருடைய ஆத்துமா பிரியப்படாதான். அப்போ ஒரு கர்த்தருடைய பிள்ளையாய் ஒருவன் வாழ்ந்தால் அவனிடத்தில் விசுவாசம் இருக்க வேண்டும். அந்த விசுவாசம் நமக்குள்ளே ஜீவனை கொண்டு வருகிறது, பிழைக்க வைக்கிறது. அதைத்தான் நாம் இந்த கால வேளையிலே தியானித்தோம். விசுவாசம் என்பது நம்மை பிழைக்க வைக்கிறது. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஆமென். ஸ்தோத்திரம். லாசரு மரித்து போகிறான். ஆண்டவர் சொன்னார், லாசரு உயிரோடு எழுந்திருப்பான் என்று சொல்லுகிறார். எப்படி சொன்னார்? விசுவாசத்தில் சொன்னார். ஆனால் அதை கேட்ட மார்த்தாளுக்கு விசுவாசம் வரலை. விசுவாசம் அவளால் வர வைக்க முடிய சூழ்நிலை அவளையும் இல்லை. அவளுடைய விசுவாசம் எப்போ இருந்தது? உயிர்த்தெழுதல் நடக்கும் நாளிலே அவள் எழுந்திருப்பான் என்று சொன்னாலே தவிர இப்பொழுது உயிரோடு எழும்புவான் என்று அவளால் விசுவாசிக்க முடியவில்லை. ஆனால் நம்முடைய இரட்சகரோ அந்த கல்லறையின் வாசலில் நின்று அவர் சொன்ன வார்த்தை, லாசரு உயிரோடு எழுந்திருப்பான். அந்த விசுவாசம்தான் லாசருவை வெளியே கொண்டு வந்தது. என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த காலவெளியிலே நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கணுங்கிறத உறுதி பண்ணி கொள்ளுங்கள். அந்த விசுவாசம்தான் உங்களை பிழைக்க வைக்கும். அந்த விசுவாசம், நீங்கள் விசுவாசத்தில் நீங்கள் பிழைக்கும் போது கர்த்தரும் உங்கள் ஆத்மா மேலே பிரியமாக இருப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த காலவெளியிலே வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே விசுவாசத்தை கட்டளையிடுங்க. விசுவாசத்தினால் அவர்கள் பிழைக்கட்டும். நீரும் அவர்கள் மேல் பிரியமாய் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை அப்படியே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.